வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம இந்த volkswagen poloல இந்த டயர் வந்து வியர் ஆயிருக்கிறத பற்றி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். நீங்கள் நிறைய பேர் அதை பற்றி ஃபுல் வீடியோ கேட்டிருந்தீங்க. இருந்தாலும் நம்ம இப்போ திருப்பி கிளியராக சொல்லிடுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த டயர் வந்து சர்ஃபேஸ் பார்த்தா இன்க்ளைண்டாக வியர் ஆயிருக்குதுங்க. அதாவது அவுட்டர் எட்ஜ் வந்து இன்னர் எட்ஜை கம்பேர் பண்ணுறப்போ கம்ப்ளீட்டாக வேர் ஆயிருச்சுங்க. இந்த ஷோல்டரில் பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 2 பிளைஸ் கம்ப்ளீட்டாக காலி ஆயிருச்சு. இது ஏன் அப்படின்னு பார்த்தா டயர் வந்து இந்த மாதிரி வெர்டிக்கலாக ரோட்ல வந்து பிடிச்சி ஓடிச்சு அப்படின்னா ஓகே. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ட்ராக்ஷன் எப்படி இருந்திருக்கும் இந்த டயருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இன்க்ளைண்டா இருந்திருக்குங்க. அதனால தான் இந்த இடம் கம்ப்ளீட்டாக வந்து வேர் ஆகுது. ஸ்லோப்பாக இருக்குது இல்லையா, அதனால தான் டயர் வந்து இப்படி வெர்டிக்கலாக ரோட்ல வந்து கிரிப்பா இருந்துச்சு அப்படின்னா டயரோட கிரிப்பு கம்ப்ளீட்டா ஈவனா தாங்க வியர் ஆகும். இது ஏன் இந்த மாதிரி அவுட்டர்ல வியர் ஆயிருக்குதுன்னு பார்த்தா அதுக்கு காரணம் இந்த லோயர் கண்ட்ரோல் ஆம் தாங்க. இதுதான் இதுல ஓடுன லோயர் கண்ட்ரோல் ஆம். இது வந்து புதுசுங்க. இது ரெண்டையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ எங்க ப்ராப்ளம் அப்படி அப்படின்னு. இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த இடம் பார்த்தா தெரியும் பெண்ட் ஆயிருக்குதுங்க, ஏதோ அடிபட்டிருக்கு. அதனாலதான் டயர் வந்து அவுட்டர்ல வியர் ஆயிருக்கு. இதை நீங்க கேட்கலாம், இது அடிபட்டா எப்படி இந்த இடம் வியர் ஆகும் அப்படின்னு. இங்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த லோயர் கண்ட்ரோல் ஆம் இருக்குது இல்லையா, இது இந்த மாதிரி நக்கல்ல பிடிச்சிருக்குங்க டயரை. இதோட யூசேஜ் என்ன அப்படின்னா டயர் வந்து ஒரு பம்ப் இருக்கு இல்லையா, ஸ்பீட் பிரேக்கர், அது ரஃப் ரோட்ல போறப்போ இந்த மாதிரி மேலே கீழே போகும் இல்லையா, இந்த அப் அண்ட் டவுன் மோஷனை கண்ட்ரோல் பண்ணது தாங்க இதோட வேலை. இதுல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இது எல் டைப் கண்ட்ரோல் ஆமுங்க. இதுல ஏ டைப்பும் உண்டு ஷேப்பை பொறுத்து. இதை பார்த்தாலே தெரியும். இந்த கண்ட்ரோல் ஆம் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஏ டைப். இதுலயே ஸ்ட்ரைட் லைனாகவும் இருக்கும், டிசைனை டிபெண்ட் பண்ணி அது ஒரு ஒரு மாடல் வரும். இங்க வாங்க, இது எப்படி மவுண்ட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல தாங்க காரோட சப்ஃப்ரேம், அங்கதான் இந்த ரியர் புஷ் வந்து மவுண்ட் ஆகும். இந்த ஃப்ரண்ட் புஷ் வந்தீங்கன்னா சப்ஃப்ரேமோட ஃப்ரண்ட் எண்ட்ல இருக்கும், இதுதான் நக்கில்ல இருக்கும். இந்த மாதிரி தாங்க இருக்கும். எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்போது இது ஸ்டீரிங் வெஹிக்கிள் ரன் ஆகுறப்போ இந்த ஷாக் அப்சர்வர் மேலே கீழே போயிட்டு வரும் இல்ல வீல், அந்த மாதிரி இதுவும் மேலே கீழே போயிட்டு வருங்க. இந்த இடத்துல அடிபட்டதுனால இது ஒரு எம்எம் பெண்ட் ஆகுனதுனால உள்ள வந்துடும். ஸோ வீலோட இன்க்ளினேஷன் ஸ்டீரிங் ஜாமெட்ரியை டிபெண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வீல் வந்து toe, caster angle, camber angle, kingpin inclination, scrub radius, இந்த மாதிரி ஒரு 5 ஆங்கிள் உண்டுங்க. இந்த லோயர் ஆர்ம் பெண்ட் ஆகுனதுனால என்னது போயிருக்கும் அப்படின்னா கேம்பர் ஆங்கிள் தான் கம்ப்ளீட்டாக சஃபர் ஆயிருக்கும். ஸ்டீரிங் ஜாமெட்ரியில கேம்பர் ஆங்கிள் வந்து எல்லா வெஹிக்கிள்லையுமே வந்து பாசிட்டிவ்ல தான் இருக்கும் மோஸ்ட்லி. அது கம்ப்ளீட்டாக சஃபர் ஆகுனதுனால தாங்க டயரோட இந்த இடம் இருக்கு இல்லையா, அவுட்டர் எட்ஜ், இந்த ஷோல்டர்ல வியர் ஆகிருக்குது. வீல் வந்து இந்த மாதிரி ஓடாம கொஞ்சம் இந்த மாதிரி சாஞ்சு ஓடி இருக்குங்க. அந்த இன்க்ளினேஷன்னால தாங்க இந்த டயர் வந்து இந்த மாதிரி வியர் ஆயிருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல டோ ப்ராப்ளம் ஆகுனா இந்த மாதிரி வியர் ஆகும், கேஸ்டர்ல இந்த மாதிரி வியர் ஆகும், ஸ்க்ரப் ரேடியஸ்னா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துடலாங்க.